ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை யோசிச்சிருப்போம் இல்லையா, நம்ம இவ்ளோ அப்பாவியா இருக்கோமே, நமக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டங்கள் வருது, கடவுள் நம்மளை எப்ப காப்பாற்றுவாரு, நமக்கு எப்ப வரங்களை தருவார் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அதற்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு அழகான கதையை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். சித்தூர்ன்ற ஊர்ல முனியன் என்பவர் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு ஒரு குடும்பமும் அங்க இருந்தது. அவர் ஒரு அப்பாவியான மனிதன். எது சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடுவாரு. இதனால நிறைய இடங்கள்ல ஏமாந்து விடுவாரு. அவரை பல பேர் ஏமாட்டி விடுவாங்க. முனியனுக்கு விவசாய வேலை மட்டும்தான் தெரியும். அங்குள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாய கூலி ஆளாக தான் செல்வாரு. அவர் கூடவே அவரோட மனைவியும் வேலைக்கு செல்வாங்க. அவங்க மனைவிக்கு நாமும் சின்ன தோட்டம் வாங்கி அதுல விவசாயம் செய்து வாழணும்னு ரொம்ப நாளா ஆசை. அப்போ விவசாயி ஒருத்தர் அவரோட பொண்ணு கல்யாணத்துக்காக தன்னோட இருபது சென்ட் தோட்டத்தை விற்கிற போவதாக மற்றொரு நண்பர்கிட்ட சொல்லி கொண்டிருந்தாரு. அதை கேள்விப்பட்ட முனியன், ச்சே, மனைவிக்கு எப்படியாவது அதை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வந்தது. அந்த விவசாயியிடம் சென்று அந்த இடத்துக்கு எவ்வளவு விலை என்று கேட்டாரு. அவர் சொன்ன தொகை அவரிடம் இல்ல. இருந்தாலும் அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்து இதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுங்க, எப்படியாவது நம்ம அந்த நிலத்தை வாங்கி நம்ம சொந்தமா விவசாயம் செய்யணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவியா இருந்தாலும் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யாரையுமே கடிந்து பேச மாட்டாங்க. யாரையும் கெட்டு போகணும், நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு நினைக்காம சுய ஒழுக்கத்தோட நேர்மையாவும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க கிட்ட பசுமாடு ஒன்றுதான் இருந்தது. அதுல பால் கறந்து வரக்கூடிய அந்த பணத்தை சேமித்து வைத்திருந்தாங்க அவங்க மனைவி. ஆனா அந்த தொகை விவசாயி சொன்ன விலைக்கு ரொம்ப கம்மியா இருந்தது. பணம் குறைவா இருந்தனால அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. சரி, நம்ம இந்த பசுமாடையும் வித்துடலாம், அதுல வந்து வரக்கூடிய அந்த பணத்தை வைத்தும் நம்ம பால் விற்ற இந்த பணத்தையும் வைத்து அந்த விவசாயி கிட்ட கொடுத்து நம்ம எப்படியாவது அந்த இடத்த வாங்கிடலாங்க அப்படின்னு முடிவு செய்தாங்க. முனியனிடம் பசுமாட்டை கொடுத்து சந்தைக்கு கொண்டு போய் விற்று வரும்படி அவங்களோட மனைவி, யாரு, முனியனோட மனைவி சொன்னாங்க. மறுநாள் முனியனும் பசுமாட்டை ஓட்டி கொண்டு சந்தைக்கு கிளம்பினாரு. சந்தை மூன்று கிலோமீட்டர் தூரம் இருந்தது. இவர் பசுமாட்டை ஓட்டி செல்வதை பார்த்த ஒருத்தரு முனியனை நல்லா ஏமாற்றி விடலாம் என்று முடிவு செய்து அவர்கிட்ட போய் நின்னு பேச்சு கொடுத்தாரு. ஏன்னா அவர் கையில ஒரு ஆடை வைத்திருந்தாரு. என்ன முனியா, வத்தலும் தொத்தலுமா இருக்கிற இந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? முனியனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகிவிட்டது. அவரோட பசுமாடு நல்ல புஷ்டியாதான் இருக்கும். தினமும் அவரும் அவரோட மனைவியும் வேலை முடிந்து வரும்போது அங்க இருக்கக்கூடிய தீவன அந்த தீவன பயிர்களை கொண்டு வந்து பசுமாட்டுக்கு போட்டு வளர்த்து வந்தாங்க. அதனால அந்த பசுமாடு நல்ல ஆரோக்கியமா தான் இருந்தது.
என்னென்ன இப்படி சொல்றீங்க, எங்க பசுமாடு நல்லாதானே இருக்கு என்று அப்பாவித்தனமாக கேட்டார் முனியன். முனியா, நல்லா பாரு, உன் பசுமாடு ரொம்ப மெலிஞ்சு போய் தொத்தலும் வத்தலுமா இருக்கு பாரு, கால் கூட சூம்பி போன மாதிரி இருக்கு. இதைய கூட்டிட்டு சந்தைக்கு கொண்டு போனேன்னா ஒருத்தனும் வாங்க மாட்டான். முனியனுக்கு கவலையாகி விட்டது அந்த மனிதன் சொன்னதை கேட்டு. ஐயோ, என் சம்சாரம் இதைய வித்துதானே அந்த தோட்டத்தை வாங்குறதா சொல்லுச்சு, கவலையுடன் சொன்னார். நீ ஒண்ணும் கவலைப்படாத முனியா, இந்தா இந்த ஆட்டை ஓட்டிட்டு போ, மாட்டை என்கிட்ட கொடுத்துடு, இந்த ஆடு நல்ல விலைக்கு போகும், எனக்கு அந்த பணம் தேவைதான், ஆனா நீ வந்து என்னை விட பெரிய வேலைக்காக இதை எடுத்துட்டு போற, அதாவது விவசாயம் செய்யணும்னு, அதனால எனக்கு வந்து நஷ்டம் ஆனாலும் பரவாயில்லப்பா, இந்தா இந்த ஆடை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சந்தையில கொண்டு போய் வித்து உன்னோட சம்சாரத்துக்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அந்த ஆடை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த மாட்டை இவர் வாங்கிக்கிட்டாரு. இந்த ஆடு நல்ல விலை போகுமா? கவலையுடன் கேட்ட முனியனிடம், நல்ல விலை போகும், தைரியமா வாங்கிக்கோ. முனியனும் அவர் சொன்னதை நம்பி தன்னோட பசுமாட்டை கொடுத்து விட்டு அவரோட ஆட்டை வாங்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தாரு. மாட்டை வாங்கியவன் மகிழ்ச்சியுடன் இவனை ஏமாற்றி விட்ட சந்தோஷத்துல வேக வேகமாக அங்கிருந்து கிளம்பினாரு. இன்னும் ஒரு கிலோமீட்டர் போனதும் முனியனும் அந்த ஆட்டுடன் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த எதிரில வந்த இன்னொருத்தர் அவர் கையில சேவலை வைத்து நடந்து வந்து கொண்டிருந்தாரு. அவருக்கு முனியனை பற்றி நல்லா தெரியும். முனியனை ஏமாற்றி விடலாம் என்று முடிவு செய்தாரு. என்ன முனியா, இவ்வளவு முத்தலான ஆட்டை புடிச்சுக்கிட்டு எங்க போற? முத்தலான ஆடா, நல்ல இளம் ஆடுதானே என்று யோசனையோடு முனியன் நின்றாரு. நல்லா பாருங்கண்ணே, அது இளம் ஆடுதான், சந்தைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். என் மனைவி இதை வித்து ஒரு தோட்டம் வாங்க போறா, அதுக்காக தான் இதை கொண்டு போறேன். அட என்ன முனியா, இவ்வளவு வயசான ஆட்டை கொண்டு போய் எப்படி வித்து உன்னோட மனைவிக்கு தோட்டம் வாங்க பணம் கொடுப்ப? நான் சொல்றத கேளு, இந்த சேவலை பாரு, நல்ல கட்டு சேவல், இதை கொண்டு போனீன்னா நிறைய பணம் கிடைக்கும், அதை கொண்டு போய் உன்னோட சம்சாரத்துக்கிட்ட கொடுக்குறியா? இவனின் பேச்சால குழம்பி போனார் முனியன். இது வயசான ஆடா, இது தெரியாம வாங்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது? சரி, பேசாம இவங்க கிட்ட இந்த சேவலை வாங்கி சந்தைக்கு போய் வித்து நிறைய பணம் வாங்கிக்கலாம் என்று முடிவு செய்தார் முனியன். சரி என்ன, இந்தாங்க இந்த ஆட்டை பிடிங்க என்று ஆட்டை கொடுத்து விட்டு சேவலை பெற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு நல்ல எளிச்சவாய மாட்டிக்கிட்டான் என்று நினைத்து கொண்டு அந்த ஆட்டை ஓட்டி சென்றார் அந்த ஏமாற்றுக்காரன். சந்தைக்கு இன்னும் அரை கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த நேரத்துல சேவலோடு நடந்து வந்து கொண்டிருந்த முனியனை பார்த்து எதிரில இன்னொருத்தர் வந்தவர் பேச தொடங்குகிறார்.
அவர் முனியனை பார்த்ததும் முடிவு செய்து கொண்டாரு, இவரை எப்படியாவது ஏமாற்றி இவன்கிட்ட இருந்து நம்ம அந்த சேவலை பறித்து கொள்ள வேண்டும் என்று. என்ன முனியா, கையில சேவலை பிடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க? ஆமாண்ணே, இந்த சேவலை கொண்டு போய் சந்தையில வித்து ஒரு தோட்டம் வாங்க என்னோட மனைவி கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுக்கணும். என்ன முனியா சொல்ற, ஒரு சேவலை வித்து தோட்டம் வாங்க முடியுமா? அப்பொழுதுதான் முனியனுக்கு உண்மை புரிகிறது. ஆமால, சேவலை வித்தா அவ்வளவு பணம் கிடைக்காதே. கவலையுடன் நின்றார் முனியன். ஒன்னும் கவலைப்படாத, உன் சேவலுக்கு பதிலா இந்தா இந்த சீட்டை வச்சுக்கோ, இதைய கொண்டு போய் சந்தையில இருக்கிற கடையில காமிச்சேன்னா வேணுங்கிற பணம் கொடுப்பாங்க என்று சொல்லிவிட்டு தன்னோட சட்டை பையில வைத்திருந்த ஒரு சீட்டை கொடுத்து விட்டு சொன்னாரு அந்த எதிரில வந்தவர். உடனே முனியன் கேட்டார், அது எப்படிங்கய்யா இந்த காகிதத்தை கொடுத்தா இந்த சீட்டை கொடுத்தா எப்படி பணம் கொடுப்பாங்க அப்படின்னு. இல்ல இல்ல, எங்க அப்பா வந்து அங்க இருக்க கடைக்காரருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, அதனால அந்த கடைக்காரர் வந்து இந்த சீட்டை வந்து நீங்க வச்சுக்கோங்கய்யா, இந்த சீட்டை நீங்க எப்ப கொடுத்து விட்டீங்கனாலும் இல்ல நீங்களே கொண்டு வந்தா கூட நீங்க கேக்குற பணத்தை நான் தருவேன் அப்படின்னு அப்பாட்ட சொன்னாரு. ஆனா எனக்கு இந்த பணம் உதவி செய்யறதை விட உனக்கு தான் இப்ப தேவைப்படுது, அதனால இந்தாப்பா இதை நீ வச்சுக்கோன்னு அப்படியே பவ்யமா ரொம்ப அவருக்கு நல்லது செய்யற மாதிரி சொல்லி அந்த சீட்டை அவர்கிட்ட கொடுத்தாரு. அப்பாடா, அப்பா ஒரு ரூபா கொடுத்து வாங்கின சீட்ல ஒரு சேவலையே ஏமாத்தி வாங்கிட்டோம் மகிழ்ச்சியுடன் நினைத்து கொண்டே அங்கிருந்து விறுவிறுவிறென நடந்து சென்று விட்டார் அந்த மூன்றாவது மனிதனும். பாவம் முனியன் அந்த சீட்டை கையில வைத்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாம பயத்தோட சந்தைக்கு சென்று அங்கிருந்த ஒரு கடையில காட்டி, அண்ணே இதை காட்டுனா நிறைய பணம் கிடைக்கும்னு சொன்னாங்க என்று அப்பாவியாய் கேட்டார். அந்த சீட்டை வாங்கி பார்த்தவர், ஒரு நிமிஷம் இருப்பா என்று ஒரு பத்திரிகையை வாங்கி இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து, தம்பி உன் லாட்டரி டிக்கெட்டுக்கு லட்ச ரூபாய் விழுந்திருக்குப்பா, வா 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 என்று பக்கத்தில் இருந்த வங்கிக்கு அழைத்து சென்றார் அந்த மனிதன். வங்கியில அந்த சீட்டை வாங்கி பதிவு செய்து கொண்ட வங்கி அதிகாரி அந்த லாட்டரியில விழுந்த பணத்தை வங்கியில வைத்துக் கொள்வதாக தெரிவித்தவர், நாளைக்கு உங்களோட மனைவியோட வந்து வாங்கிக்கோங்க என்று தெரிவித்தார். முனியன் கடைக்காரருக்கும் வங்கி அதிகாரிக்கும் நன்றிய மனமுருகி தெரிவித்து விட்டு மீண்டும் தன்னுடைய ஊருக்கு திரும்பினாரு. வீட்டுக்கு வந்த கணவன் வெறும் கையோட வந்திருக்கிறத பார்த்த முனியனின் மனைவி அவரை திட்ட ஆரம்பிக்கும் போது, இரு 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 அப்படின்னு அவர் நடந்த விஷயங்களை சொல்லி முடித்ததுக்கு பிறகு மிகவும் மகிழ்ந்தாங்க. நாளைக்கே போய் கொஞ்சம் பணம் மட்டும் எடுத்துட்டு இந்த தோட்டத்தை வாங்கிக்கலாங்க, மிச்ச பணத்தை அந்த வங்கியிலேயே போட்டு வைப்போம், வேணுங்கிறத அப்புறம் தேவைக்கு ஏற்ப மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி வாங்க வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்தாங்க அன்புடன். இவ்வாறே அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கை நல்லபடியாக செல்ல தொடங்கியது.
இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளோட செயல்களை நம்ம நல்லபடியா செய்து கொண்டே இருந்தோம், சுய ஒழுக்கத்தோடையும் எல்லாரையும் ஒரே மாதிரி நினைத்து நம்ம அன்போட நம்ம வேலைகளை செய்தோம் நேர்மையா அப்படின்னா எதிராளிகள் கூட நமக்கு நன்மையை மட்டுமே செய்ய முடியும். அப்படி நமக்கு கடவுள் பக்கபலமாக இருப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த கதையை நிறைவு செய்யலாம். ஓம் நம சிவாய. நன்றி.